நாங்க வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போமா? அழைப்போம். Praise Lord Sister Amy.
Praise the Lord, Subha.
Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்க வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். நன்றி சிஸ்டர்.
ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேர நித்திய வெளிச்ச நேரம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே நாங்கள் ஆண்டவருக்கு மகிமையாக துதிகளோடும் ஆராதனைகளோடும் நாங்கள் வார்த்தை கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். இரக்கமுள்ள தகப்பனே சுவாமி, நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய நாளுக்காய் எங்களுக்கு சோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த வேளைக்காய் நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நாளை தந்த நீங்க எங்களுக்கு நல்லவர், வல்லவர், போதுமானவர், போதுமானவருக்கு அதிகமானவர், வாக்கு மாறாதவர். அதுக்காக எங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட இயேசு சுவாமி எங்களோடு இடைப்பட வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதித்து ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதங்களை கட்டளையிட வேணுமாய் எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. உம்மை நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். மனிதரின் சூழ்ச்சியில் நின்று மறைத்து காத்து கொள்வீர். மனிதரின் சூழ்ச்சியில் நின்று மறைத்து காத்து கொள்வீர். நாவுகளின் சண்டைகள் அவதூறு பேச்சுக்கள் அணுகாமல் காப்பாற்றுவீர். நாவுகளின் சண்டைகள் அவதூறு பேச்சுக்கள் அணுகாமல் காப்பாற்றுவீர். நம்புகிறேன், நம்புகிறேன், நம்பத்தக்க தகப்பனே. கானானிய பெண்ணொருத்தி கத்திக்கொண்டே பின்தொடர்ந்தாள். கானானிய பெண் ஒருத்தி கத்திக்கொண்டே பின்தொடர்ந்தாள். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். அம்மா உன் நம்பிக்கை பெரியது என்று பாராட்டி புதுமை செய்தீர். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, என் பலன் நீர்தானே, கேடகமும் நீர்தானே. என் பலன் நீர்தானே, கேடகமும் நீர்தானே. சகாயம் பெற்றேன் உதவி பெற்றேன் பாட்டினால் உம்மை துதிப்பேன். நான் சகாயம் பெற்றேன் உதவி பெற்றேன் பாட்டினால் உம்மை துதிப்பேன். நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே, நம்புகிறேன் நம்புகிறேன் நம்பத்தக்க தகப்பனே. நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். நம்பி வந்த மனிதர்க்கெல்லாம் நன்மைகள் ஏராளம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே சுவாமி. இந்த புதிய நாளுக்காய் நன்றி சொல்லி இந்த வார்த்தை கூடாக கடந்து வர உதவி செய்ததுக்காய் நன்றி அப்பா. என்னை மறைத்து நீங்கள் பேச போறதுக்காய் நன்றி சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே பெதஸ்தா குளத்தருகே 38 வருடங்களாக படுக்கையிலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்த அந்த மனிதனை குறித்து நாங்கள் பார்க்கும்படியாக ஆண்டவர் கொடுத்த இந்த நேரத்துக்காய் நன்றி சொல்லி நாங்கள் இந்த வார்த்தைகளை எங்களுக்கு கண்டு எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசிப்போமே. ஆனால் 38 வருடங்களாக பெதஸ்தா குளத்தருகே படுக்கையில இருந்த அந்த மனிதனை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அவருடைய சூழ்நிலையை நாங்கள் பார்ப்போமே ஆனால் அவரால் எழுந்திருக்க முடியாமல், அவரால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் அந்த குளத்தருகே 38 வருடங்களாக தன்னுடைய வாழ்க்கையை அந்த குளத்தருகே கழித்து வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே யூதர்கள் ஒரு பண்டிகையை கொண்டாடுவார்கள். அந்த பண்டிகை ஆசரிப்பு நாட்களிலே அந்த ஜெருசலேமிலே அந்த பண்டிகை வருஷந்தோறும் நடைபெறுகின்றதா இருந்தது. அப்பொழுது அவர்கள் மத்தியிலே ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த பெதஸ்தா குளத்திலே யார் முதலிலே இறங்குகிறார்களோ அவர்கள் சுகம் பெறுவார்கள் என்று சொல்லி அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தேவதூதன் அந்த இடத்திலே இறங்கி அந்த தண்ணீரை கலக்குவார். அந்த தண்ணீர் கலக்கப்படும் பொழுது அந்த குளத்திலே முதலிலே யார் இறங்குவார்களோ அவர்கள் சுகம் பெறுவார்கள் என்று சொல்லி அவருடைய விசுவாசமாயிருந்தது. ஆனால் அந்த தருணத்திலே அந்த தேவதூதன் வந்து தண்ணீரை கலக்கும் பொழுது அந்த ஜனங்கள் அதிலே முந்தி அடித்து கொண்டு இறங்குவார்கள் அந்த குளத்திலே சுகம் பெறுவதற்காக. ஆனால் இந்த மனிதனை நாங்கள் பார்க்கும் பொழுது இவருடைய சூழ்நிலையானது இவரை அந்த குளத்திலே தூக்கி இறக்கிவிட யாரும் முன் வரவில்லை. அப்படியாக அந்த குளத்தருகே அவர் படுக்கையில இருந்து கொண்டே இருந்ததான ஒரு சூழ்நிலை அவருக்கு நேரிட்டது. அப்படியாக எல்லோரும் இறக்கப்படும் பொழுது, எல்லோரும் சுகம் பெறும் பொழுது அவருக்குள்ளே ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். தனக்கு சுகம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி ஒரு வேதனைப்பட்டிருப்பார் உள்ளுக்குள்ளே. அதோடு மாத்திரமல்ல, தன்னை தூக்கிவிட யாரும் இல்லையே என்று கூட எவ்வளவோ அவர் வேதனையிலே வாடியிருப்பார். நாங்கள் அதை சிந்தித்து பார்க்க முடிகின்றது. ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தருணத்தில் அந்த பண்டிகைக்கு வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து முதலிலே ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்னவென்று சொன்னால், உனக்கு குணமடைய விருப்பம் தானா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கேள்வியை அந்த இடத்திலே கேட்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக கேட்கும் பொழுது அந்த மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி அந்த இடத்திலே சொல்லுகின்றார், இந்த குளத்திலே தண்ணீரை கலக்கும் பொழுது தேவதூதன் அந்த இடத்திலே தண்ணீரை கலக்கின்ற அந்த வேளையிலே தன்னை தூக்கிவிட யாரும் இல்லை, அந்த குளத்திலே தன்னை தூக்கி விடுவதற்கு ஒருத்தரும் இல்லை என்ற அந்த இடத்திலே அவர் வேதனையோடு அங்கு ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனதுருகிற தேவன் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாங்கள் அதை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவித்தும் இருக்கின்றோம். நாங்கள் வேதத்திலே ஆராய்ந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்தை குறித்து நாங்கள் கற்று வருகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மீது இரக்கம் காண்பித்து அந்த மனிதனை தூக்கி அந்த குளத்திலே இறக்கி விட்டார். அப்படியாக அவர் அந்த குளத்திலே இறங்கினதும் அந்த இடத்திலே சுகம் பெறுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு அந்த அவரை இயேசு கிறிஸ்து அதாவது தூக்கி அந்த குளத்திலே இறக்கிவிட்ட அந்த நாளானது ஒரு ஓய்வு நாளாயிருந்ததை கூட நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படியாக இருக்கும் பொழுது அந்த நாட்களிலே யூதர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த ஓய்வு நாள் பண்டிகையை அவர்கள் கடுமையாக ஆசரிப்பது வழக்கம். அந்த ஓய்வு நாளிலே அவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மனிதனை குணமாக்கினதோ ஒரு ஓய்வு நாளாக இருந்தது. அதனாலே அவர்கள் எல்லோரும் அந்த இடத்திலே ஆண்டவருக்கு விரோதமாக அங்கே முறுமுறுக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியான ஒரு காரியத்தை செய்து விட்டார் என்றும், இப்படியாக அந்த ஓய்வு நாளிலே அந்த மனிதனை குணப்படுத்தி விட்டார் என்றும் சொல்லி அந்த இடத்திலே அவர்கள் குற்றம் கூறுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த இடத்திலே நாங்கள் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். என்னவென்று சொன்னால், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுக்கு சுகத்தை கொடுத்தார். அந்த இடத்திலே அவனை குளத்திலே தூக்கி இறக்கி விட்டார். அந்த இடத்திலே அந்த மனிதன் சுகத்தை பெற்றுக் கொண்டான். ஆனால் சுகம் பெற்றதுக்காக நன்றி சொல்ல வேண்டிய அவர்கள் இப்படியாக அவருக்கு சுகம் ஆண்டவராகிய இயேசு கொடுத்தாரே என்று சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண வேண்டிய அந்த மக்கள் அந்த இடத்திலே அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். முதலிலே அந்த மனிதனுடைய சூழ்நிலையை நாங்கள் பார்க்க வேண்டும். அப்படியாக அவன் அந்த உதவியற்று அந்த 38 வருடங்களாக அவர் அந்த படுக்கையிலே இருந்த அந்த தருணத்திலே அவரை குளத்திலே இறக்கிவிட அந்த இடத்திலே யாரும் முன்வரவில்லை. அந்த இடத்திலே நின்றவர்கள் யாரும் முன்வரவில்லை. அவருக்கு எந்த உதவியோ ஒத்தாசையோ கிடைக்கவில்லை. ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை அந்த குளத்திலே இறக்கி அவர் சுகம் பெற்றதும் அந்த சுகத்துக்கு ஒரு நன்றி உடையவர்களாக இல்லாமல் அந்த இடத்திலே அங்கு ஒரு முறுமுறுப்பை அவர்கள் செய்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது ஒரு முறுமுறுக்கிற ஜனக்கூட்டமாக அந்த இடத்திலே அவர்கள் அங்கு நடந்து கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக ஓய்வு நாளிலே சுகப்படுத்தி விட்டார் என்று சொல்லி அந்த இடத்திலே அங்கு யூதர்கள் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்களும் கூட சில வேளைகளிலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைக்கிறவர்களாக இல்லாமல் சில வேளைகளிலே எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை எப்படியாக எல்லாம் வழி நடத்தினார் கடந்த காலங்களிலே என்று நாங்களும் கூட சில வேளைகளிலே நாங்கள் சிந்திக்க தவறி விடுகின்றோம். சில வேளைகளிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாத காரியங்களை குறித்து நாங்கள் வேதனைப்படுகின்றோம். சில வேளைகளிலே மற்றவர்களுக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு சில வேளைகளிலே நாங்கள் குறைப்பட்டுக் கொள்ளுகிறவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் அப்படியாக இருக்கிறவர்களாக இல்லாமல் நாங்கள் எங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த நன்மைகளை நாள்தோறும் எண்ணி நாங்கள் அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய ஜெபங்களுக்கு தந்த பதில்களை நாங்கள் நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் அந்த இடத்திலே எதிர்பார்க்கின்றார். ஆனால் இந்த சுகம் பெற்ற மனிதனுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யார் என்று தெரியவில்லை. ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை சந்திக்கின்றார் திரும்பவுமாக. அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அங்கு ஒரு எச்சரிப்பை அந்த இடத்திலே கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, முதலிலே நாங்கள் பார்த்தோம் ஆரம்பத்திலே அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். உனக்கு குணமடைய விருப்பம் தானா என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை கேட்கிறார் என்று சொல்லி நாங்கள் முதல்ல பார்த்தோம். அதுக்கு பிற்பாடு இந்த இடத்திலே ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்லி அவர் அந்த இடத்தில் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை என்னை பார்த்து எங்களை கேட்கின்றவராக இருக்கின்றார். நாங்களும் கூட எங்களுடைய சரீர பலவீனங்கள் நீங்க ஜெபிக்கின்றோம், வியாதியஸ்தர்கள் சுத்தமாக வேண்டும் என்று நினைக்கின்றோம். அப்படியாக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதனை பார்த்து கேட்டது போல 38 வருடங்களாக அந்த படுக்கையில இருந்த அந்த மனிதனை பார்த்து கேட்டது போல இன்று உங்களையும் என்னையும் பார்த்து உங்களுக்கு குணமடைய விருப்பம் தானா என்று கேட்கும் பொழுது எப்படியாக இருக்கும் எங்களுடைய பதில் என்பதை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் வியாதிகள் நீங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபித்தால் மாத்திரம் போதாது, எங்களுக்குள்ளே அந்த உண்மையிலேயே ஆண்டவருடைய சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தழும்புகளாலே நாங்கள் குணமாக வேண்டும். இந்த வியாதி என்னை விட்டு அகல வேண்டும் என்ற அந்த வாஞ்சை எங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்க்கிறவராக இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தருணத்திலே உங்களையும் என்னையும் பார்த்து அப்படியாக கேட்பாரே ஆனால் உங்களுக்கு சுகமடைய விருப்பம் தானா என்று எப்படியாக எங்களுடைய பதில் இருக்கும் என்பதை இந்த நாட்களிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதே போல இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அங்கு அவருடைய எச்சரிப்பையும் கூட நாங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் சொல்லுகின்றார், இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொன்னார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அப்படியானால் சில வேளைகளில் அந்த நோய் வேற அவருடைய பாவ வாழ்க்கை கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அது எப்படிப்பட்ட பாவம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது ஒரு காரியம், நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அதே போலத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதே எச்சரிப்பை இன்றும் கூட எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். அருமையான மகனே மகளே, பாவம் செய்யாதே என்று எங்களை எச்சரிக்கின்றார். அவருடைய இரத்தத்தினாலே நாங்கள் கழுவப்பட்ட நாங்கள் இன்னுமாக நாங்கள் எங்களை பாவ வாழ்க்கைக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்காதவர்களாக, நாங்கள் பாவத்துக்கு நாங்கள் விலகி ஓடுகிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் ஜோசேஃபுடைய வாழ்க்கையை நாங்கள் வாசிப்போம். ஆனால் அந்த 39ஆம் அதிகாரம் ஆதியாகமத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த போத்திபாருடைய வீட்டிலே நடந்த சம்பவம் எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த இடத்திலே வாலிபனாக இருந்த ஜோசப் அந்த தன்னுடைய துணிகளை கூட உதறிவிட்டு அவன் ஓடுகிறான் வெளியிலே என்று சொல்லி நாங்க வாசிக்கிறோம். அந்த வாலிப வயதிலே அந்த ஜோசப் அந்த இடத்திலே பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாக நின்றான். தன்னுடைய தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்துவிடக் கூடாது என்ற ஒரு காரியம் தான் அவனுடைய மனதிலே ஓடிக்கொண்டிருந்தது. அதே போல நீங்களும் நானும் இன்று ஆண்டவருக்காக நாங்கள் வைராக்கியமாக நிற்கின்றோமா? நாங்கள் பாவம் செய்யக்கூடாது என்ற அந்த மைண்ட் செட்டிலே நாங்கள் இருக்கிறோமா என்பதை குறித்து நீங்களும் நானும் யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் இந்த மாம்சமான உலகிலே இருக்கிறோம். ஆனால் இந்த உலகிலே பாவம் செய்யாத மனிதன் என்று யாரும் இல்லை. ஆனாலும் கூட எங்களுடைய பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உணர்த்தும் பொழுது, அப்படியாக நீங்களும் நானும் அவரிடத்திலே பாவ அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாக அங்கு எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு வேதம் கூறுகிறது, பாவத்தை அறிக்கை செய்கிறவன் வாழ்வடைவான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக நீங்களும் நானும் பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாக நாங்கள் ஆண்டவருடைய அவர் தருகின்ற அந்த நித்திய வாழ்வை நாங்கள் காண முடியும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் என்றும் சொல்லி எங்களுக்கு வேதம் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறது. பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படியாக நீங்களும் நானும் பாவத்தை நாங்கள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன எச்சரிப்பை கொடுத்தார் என்று சொன்னால், இனிமேல் பாவம் செய்யாதே என்ற ஒரு எச்சரிப்பை கொடுத்தார். அதே எச்சரிப்பை தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் கூட தந்து கொண்டிருக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் கடைசி நாட்களிலே நிற்கிறோம். நாங்கள் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க வேண்டுமே ஆனால் எங்களுடைய பாவங்கள் கழுவப்பட வேண்டும். நாங்கள் பரிசுத்தமாய் நாங்கள் இந்த பூமியிலே வாழ வேண்டும். நாங்கள் அவருக்கென்று நாங்கள் வைராக்கியமாக நிற்க வேண்டும். என்ன சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் ஜோசப்பை போல அவருக்கென்று வைராக்கியமாய் நாங்கள் வாழ வேண்டும். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்திலே இருந்து எதிர்பார்க்கிறார். அன்று அந்த வாலிபனாகிய ஜோசப் எப்படியாக பரிசுத்தத்துக்காக வைராக்கியமா நின்றானோ அதே போல நீங்களும் நானும் வைராக்கியம் உடையவர்களாய் பாவ வாழ்க்கையை நாங்கள் வெறுக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறார் எங்களிடத்திலே இருந்து. இப்பொழுது நாங்கள் ஜெபிப்போம். நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் சொன்னது போல பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னது போல நாங்கள் எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களா எங்களை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பெதஸ்தா குளத்திலே நடந்த அந்த சம்பவத்தின் போது கர்த்தாவே சுவாமி, அன்று அந்த மனிதனை பார்த்து நீங்கள் இனிமேல் பாவம் செய்யாதே என்று எச்சரித்தது போல இன்றும் நீங்கள் எங்களை எச்சரிக்கிற தேவனாய் இருக்கிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, அந்த எச்சரிப்பின் சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறவர்களா எங்களை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம். அன்று ஜோசப் பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாய் இருந்தது போல கர்த்தாவே சுவாமி, நாங்களும் பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாய் இருக்கிறவர்களா எங்களை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான இந்த வானொலி ஊழியத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த ஊடகத்தின் ஊடாக கர்த்தாவே நீங்கள் எங்களுக்கு தருகின்ற சத்தியத்துக்காக நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையை கொடுக்கின்ற தாசர்களையும் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, அவர்களோடு நீங்கள் இடைப்படுகிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. அவர்களுக்கு கொடுக்கிற வெளிப்பாடுகளுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த வானொலியிலே வந்த ஊழியர்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இனிமேல் வரப்போகின்ற ஊழியர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல சகோதரி சுபாவை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, பிள்ளையுடைய கணவர், பிள்ளைகள் எல்லோரையும் குடும்பமாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைக்கு கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னும் மகளை ஆசீர்வதித்து இயேசு சுவாமி ஒரு குணசாலியான ஸ்திரியாய் ஆண்டவரே கனி கொடுக்கிற ஒரு மகளாய் கர்த்தாவே சுவாமி எடுத்து பயன்படுத்தும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். அதே போல இன்னுமாக தேவைகள் சந்திக்கப்பட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, ஊழிய வாசல்கள் திறக்கப்பட ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஊழியத்தை இன்னும் அதிகம் அதிகமாய் கொடுக்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே சகோதரன் மகேந்திரன் ஐயா அவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே அந்த பிரயாணங்கள் ஒவ்வொன்றையும் வாய்க்க பண்ணும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். அவர் சுகம் பல ஆரோக்கியத்தோடு வந்து சேர உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீங்கள் அவருக்கு கொடுத்த இந்த தருணத்துக்காய் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி சுவை நாங்கள் பலவீனங்களோடு இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே அவர்களுடைய சுவையினங்கள் பலவீனங்கள் நீங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்களை தழும்போல் உள்ள கரத்தினாலே தொட்டு குணமாக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அன்று 110 அதிபதி சொன்னார் கர்த்தாவே சுவாமி, ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் சுத்தமாவான் என்று கர்த்தாவே சுவாமி உங்களுடைய வார்த்தையை அனுப்பி நீங்கள் குணப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொன்னால் போதும் அப்பா. அப்படியாக ஒரு வார்த்தை சொல்லி சுவாமி குணமாக்க போற தயவுக்கா எங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல சங்கமம் வானொலி சாவகர் ஊழியர் லஸ்லி எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே கூட இருந்து வழி நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னும் அபிஷேகத்தை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னுமாக ஆண்டவரே உங்களுக்காக கனி கொடுக்கிற இந்த மகனுக்காய் நன்றி சொல்லுகிறோம். இன்னும் இன்னும் எழும்பி பிரகாசிக்க நீங்கள் உதவி செய்ய வேணுமா எங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே அவருக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே ஆண்டவரே சகோதரி வீட்டாண்டிக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. இருவருக்குள்ளே நீங்கள் கொடுத்த அந்த ஒரு மனத்தின் ஆவிக்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே சகோதரியை ஒரு கனி தரும் திராட்சை செடியாய் எடுத்து பயன்படுத்துறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். கைவிட்டு செய்கின்ற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் உங்களை கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எந்த ஒரு சுவையினங்களோ பலவீனங்களோ இவர்களை அணுகி விடாதபடி பாதுகாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. அப்பா நீங்கள் தெரிந்தெடுத்த இந்த குடும்பத்தாருக்காய் நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே உண்மை உள்ளவன் என்று கருதி நீங்கள் கொடுத்த இந்த ஊழியத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அந்த வேலை இடத்து ஊழியங்களையும் உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அந்த வேலை இடத்திலே இயேசு சுவாமி அந்த வேலை செய்யற உறவுகளும் இந்த வார்த்தைகளை கேட்கும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அவர்களுக்குள்ளேயும் ஒரு ரட்சிப்பு வர வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உலகெங்கும் இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளையும் எடுத்து பயன்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். சத்துருவானவன் இந்த வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே சுவாமி குறி வைக்காதபடி பாதுகாக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே படித்தும் வேலை இல்லாதிருக்கிற வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு தகுந்த வேலைக்காக நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல வெளி மாகாணங்களிலே படிக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளிலே படிக்க சென்றிருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த வாலிப பிள்ளைகள் வழி விலகி போய் விடாதபடி கர்த்தாவே சுவாமி சத்தியத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாய் நீங்கள் மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். கல்வாரி ரத்த கோட்டைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்துக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கிறதுக்காக எங்களுக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே சுவாமி. கூட இருந்து நீங்க நடத்த வேணுமா எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடிருக்க எழுந்தவரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்துடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. பிசாசின் சோதனை பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லுவேன். உலகமும் மாம்சமும் மயக்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறுவேன். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார், ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. மனிதர் என்னை கைவிட்டாலும் மாமிசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் என்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. நன்றி ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே, இலங்கை தேசத்தை உங்களை கரத்திலே ஒரு விசை ஒப்படைக்கிறோம். இலங்கை தேசத்திலும் ஆண்டவரே சுவாமி ஒவ்வொரு மாகாண அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள், ராஜாக்கள், தலைவர்கள் ஆண்டவரே மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். இந்தியா தேசத்திலும் உள்ள தேவ பிள்ளைகளுக்காய் வருகிறோம் கர்த்தாவே சுவாமி. ஊழியம் செய்கின்ற ஒவ்வொரு தாசர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபம் கேட்டு நிற்கிறோம் உங்கள் நல்ல பிதாவே, ஆமேன் ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியிலே நமக்கு தேவ செய்தியை, அது சத்தியத்தின் ஆழத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், வெளிப்பாடுகளை கற்றுக்கொண்டோம். ஆவியானவருடைய துணையோடு பெதஸ்தா குளத்து முடவனை குறித்தான காரியங்கள் நிச்சயமாக அவன் விசுவாசத்தோடு குளத்தின் கரையிலே காத்திருந்தான். மனதுருக்கம் உள்ளவர் இறங்கி வந்து சுகத்தை கொடுத்து விட்டார். ஆமேன். சுகத்தை பெற்ற நாடன ஜனங்களுக்கு சந்தேகம் வருகிறது, கேள்வி வருகிறது. இதுதான் இன்றைக்கு அநேகர் எங்களுடைய நாங்கள் விடுதலையை பெற்று விட்டோம் என்று சொன்னா கூட எப்படி பெற்றீங்க, ஏன் பெற்றீங்க, எதை எப்படி நடந்தது என்று சொல்லி கேள்வி கேட்டு எங்களை அவிசுவாசத்துக்குள்ளாக மாற்றி விடுகிற கூட்டங்களும் உண்டு. ஆனாலும் தகப்பன் பாவத்தை மன்னிக்கிறவர், பாவியை நேசிக்கிறவர், இந்த பாவத்தை வெறுக்கிறவர், பாவங்களை என்ன செய்கிறார், பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவார். அப்படியாக இரக்கத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற தகப்பனாயிருக்கிறார். அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தின் வெளிப்பாடுகளை கற்றுக்கொண்டோம். அப்படியாக கற்றுக் கொடுத்த உங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சித்தமானால் நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
நன்றி. God bless you. உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. திரும்பமாக நாங்கள் சந்திக்கும் வரை உங்களுக்கு தேவ சமாதானத்தை கூறி வார்த்தை விடை பெறுகிறேன். நன்றி. God bless you.